வணக்கங்க. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்கிறாங்க. மீன் வந்து இது ரோஸ்ட்டுக்குங்க. புளி ஒரு தக்காளி சைஸ் புளி, தலை எல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் வால் தலை, ஒரு ஜிலேபி மீன் ஒன்று இருக்குது. 1 கிலோ பக்கமாக வருங்க மீன் குழம்பு செய்யறதுக்கு. இது ரோஸ்ட்டுக்கு ஒரு 1.25 கிலோ வருங்க. இந்த மசாலாவில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி 2, சாம்பார் பொடி, வரமிளகா பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி பொடி தேவையான அளவு போட்டிருக்கு. சின்ன வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. இப்போ அதில் மசாலா கொட்டிட்டாங்க. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாங்க தேவையான அளவு. மீன் பேர் வந்து ரோகு மீன், ஜிலேபி மீன் குழம்புக்குங்க. இப்போ ரோஸ்ட்டுக்கு இப்போ புளித்தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதித்து சுண்டிருச்சுங்க. குழம்பு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாங்க. இது வந்து பச்சை வெங்காயம் அப்படியே பச்சை மிளகா ஆட்டி வச்சுருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே பச்சையாகவே அரைச்சிருக்கு, எதுவும் வணக்கவே இல்லை. மீன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது மீன் ரோஸ்ட்டுக்கு ரெடி பண்ணலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் உங்களுக்கு காட்டுறேன். காலையில் முருங்கைத்தழை சூப் வச்சு குடித்தேங்க. முருங்கைத்தழை சூப் வச்சு குடித்தேங்க காலையில். டீ காப்பி குடிக்கல. நேற்று நைட்டு செஞ்ச களியில் 2 உருண்டை மிச்சம் இருக்குது. இது பசங்களுக்கு காலையில் முட்டை தொக்கு வச்சேன். சாப்பாடு கொஞ்சமாக வச்சேங்க. களி இருக்கிறதுனால சாப்பாடு கொஞ்சமாக தான் வச்சேன். குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்க்குறாங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
டேஸ்ட்டு பார்த்தேன். இந்த மாதிரி பச்சை மிளகாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கெட்டியாக தான் வச்சுருக்காங்க. இப்போ மீன் ரோஸ்ட்டுக்கு வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மசாலா தான் யூஸ் பண்ண போகிறேன், ஜேபி மசாலா. ஒரு சின்னதாக எலுமிச்சம்பழம், இதுலேயே எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் கொஞ்சம் போடுறேங்க. உப்பு போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலா போட்டுக்கலாம். இந்த முட்டை ஒன்று போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் பொரிச்சிக்கலாம். நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சிங்க. இது நல்லா பொரிக்கலாம். மீன் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சிங்க. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து இதில் மாற்றி வச்சுட்டேங்க. சூப்பரான மீன் குழம்பு. சூப்பரான மீன் ரோஸ்ட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, சாப்பாடு, அவ்வளோதான் எங்கள் வீட்டு சமையல். Selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.